Hi viewers, welcome to Namathu illam. இன்றைக்கி நம்ம ஆடிப்பெருக்கு அன்று இந்த பொருட்களை வாங்குங்கள், தங்கம் வாங்கிய பலன் கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கோம். இந்த ஆடிப்பெருக்கு நாளன்றுக்கு நம்ம என்ன செய்தாலும் அது பல மடங்காக பொங்கி பெருகும் அப்படின்றது ஒரு ஐதீகம். ஏன்னா இந்த ஆடிப்பெருக்கு நாள் அப்படின்றது அட்சய திருதியை நாளுக்கு இணையான ஒரு நாளாக கருதப்படுகின்றது. எப்படி அட்சய திருதி அன்றைக்கு நம்ம வந்து இந்த மங்கள பொருட்கள் தங்கம் வெள்ளி இதெல்லாம் வாங்கினா அல்ல அல்ல குறையாமல் நம்மக்கிட்ட நிறைந்து வந்துக்கிட்டே இருக்கும் அப்படின்ற மாதிரி தான் இந்த ஆடிப்பெருக்கு அன்னைக்கு நீங்கள் இந்த மாதிரியான மங்கள பொருட்களை வாங்கும் பொழுது அதுவும் உங்கள் வீட்டில் பல மடங்காக இந்த வருடம் தோறும் பொங்கி பெருகும் அப்படின்றது ஒரு ஐதீகம். அந்த மாதிரி தங்கம் வெள்ளி எல்லாராலும் வாங்க முடியுமா அப்படின்னு பார்த்தா கிடையாது. அந்த தங்கத்திற்கு நிகரான மற்ற மங்கள பொருட்களை நம்ம வீட்டில் வாங்கி வச்சு பூஜை அறையில் வழிபட்டுட்டு நம்ம வந்து யூஸ் பண்ணாலே போதும். நிச்சயமாக உங்கள் வீட்டில் அந்த வருடம் முழுவதும் தங்கம் பல மடங்கு சேரும். அந்த மாதிரியான பொருட்கள் என்னென்ன அப்படின்றத வாங்க பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறங்க வீவர்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஏற்கனவே நம்ம சேனலில் இந்த ஆடிப்பெருக்கு அன்று இந்த மூன்று ஒருவரி மந்திரத்தை கட்டாயம் சொல்லுங்கள், பதினாறு செல்வமும் பெருகும் அப்படின்னு ஒரு பதிவு வந்து போட்டிருக்கோம். அதே போல் இந்த ஆடிப்பெருக்கு நாளில் தாலிச்சரடு மாற்றுவதற்கு நல்ல நேரம். தாலி செயின் போட்டிருப்பவங்க, தாலி சரடு மாற்றாதவர்கள் இப்படி செய்யுங்கள், தீர்க்க சுமங்கலி யோகம் உண்டாகும் அப்படின்னு ஒரு பதிவு வந்து போட்டிருக்கோம். இதெல்லாம் எண்டு கார்டில் கொடுக்குற, செக் பண்ணி பாருங்கள் வீவர்ஸ். இந்த அற்புத நாளான ஆடிப்பெருக்கு இந்த வருடம் ஆகஸ்ட் மூன்றாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை வருகின்றது. அன்றைய தினம் வந்து பார்த்திங்கன்னா தங்கம் வாங்குவது சிறப்பு. இன்றைக்கி விற்கிற விலைவாசிக்கு தங்கம்லாம் வாங்குறத நினச்சி கூட பார்க்க முடியாது. அதனால் தங்கம் வாங்காதவங்க நீங்கள் வெள்ளி பொருட்கள் கூட தாராளமாக வாங்கலாம். வெள்ளி பொருட்கள் வாங்க முடியாதவர்கள் வெள்ளி காயினாவது நீங்கள் ஒரு காயினாவது வாங்கி வச்சு நீங்கள் வீட்டில் வந்து பூஜை செய்யலாம். இந்த மாதிரி கல்யாணம் ஆவணி மாதம் திருமணம் வச்சுருப்பவங்க இந்த அற்புதமான நாளை பயன்படுத்தி அந்த திருமணத்திற்கு தேவையான பொருட்கள் தங்கமாக இருந்தாலும் சரி, வெள்ளியாக இருந்தாலும் சரி, புதிய துணிமணிகள், புதிய அந்த பொருட்கள் எதுவாக இருந்தாலும் இந்த நாளில் உங்கள் பெண்ணுக்கு வந்து வாங்குங்க. நிச்சயமாக அவங்க வந்து பதினாறு செல்வம் பெற்று பெருவாழ்வு வாழ்வாங்க. மேலும் இன்றைய தினம் நம்ம வந்து வீட்டுக்கு தேவையான பொருட்கள், அந்த தங்கத்துக்கு நிகரான பொருட்கள் என்ன அப்படின்றத வாங்க பார்க்கலாம். மஞ்சள், குங்குமம், அரிசி, பச்சரிசி வந்து வாங்கணும். பச்சரிசி வாங்குவதன் மூலம் நிச்சயமாக அந்த லட்சுமி கடாட்சம் நம்ம வீட்டிற்குள் வந்துடும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த வெள்ளை சர்க்கரை வாங்கலாம், வெள்ளை கல்கண்டு வாங்கலாம். பருப்பு நம்ம வீட்டுக்கு தேவையான அந்த துவரம் பருப்பு வந்து வாங்குவது மிக மிக நல்லது. கண்ணாடி வளையல், பெண்கள் வந்து மங்களகரமாக அந்த கண்ணாடி வளையல் வாங்கி உங்கள் வீட்டில் வந்து பூஜை அறையில் வச்சு வழிபட்டு நீங்கள் வந்து போட்டுக்கொள்ளலாம். முகம் பார்க்கும் கண்ணாடி வந்து வாங்கலாம். புடவை, திருமாங்கல்யம், நகை, வெற்றிலை, பாக்கு, பழங்கள் இது எல்லாமே, அந்த மல்லிகை பூ இதெல்லாம் வாங்கி நீங்கள் பூஜை அறையில் வச்சு வழிபட்டு நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். அதே போல் ஊறுகாய் வந்து அன்னைக்கு வாங்குறது ரொம்பவே நல்லது. குபேர யோகம் வந்து உங்களுக்கு வந்து கிடைக்கும். இந்த மாதிரியான அந்த மங்கள பொருட்கள் அல்லது பூஜை அறைக்கு தேவையான விளக்கு, அந்த சூடத்தட்டு, சுவாமி படம், இந்த மாதிரியான பூஜை பொருட்களும் அன்னைக்கு வந்து நீங்கள் வாங்குவது சிறப்பான பலனை வந்து கொடுக்கும். வீட்டுக்கு நம்ம ஏதாவது பொருள் வந்து வாங்கணும்னு நினைக்கிறோம் அப்படின்னா கண்டிப்பாக அதை வந்து டிவி, ஃப்ரிட்ஜு, வாஷிங் மிஷின் எந்த ஒரு பொருளாக இருந்தாலும் சரி அன்றைய தினம் நீங்கள் கண்டிப்பாக வாங்கி பாருங்கள். அது பல மடங்காக உங்கள் வீட்டில் வந்து பெருகும். மேலும் தங்கம் தான் வாங்கணும் அப்படின்றது கிடையாது. உங்களால் முடிஞ்சிச்சுன்னா ஒரு குண்டுமணி அளவு தங்கம் வாங்கி வைங்க. அப்படி முடியாதவங்க கல்லுப்பு, அந்த கல்லுப்பு ஒரு பாக்கெட் வாங்கி குண்டு மஞ்சள் இருக்குது பார்த்தீங்களா, அந்த குண்டு மஞ்சள் ஒரு அஞ்சு மஞ்சக்கிழங்கு வாங்கி பூஜை அறையில் வச்சு வழிபட்டாலே போதும். நிச்சயமாக உங்கள் வீட்டில் பதினாறு செல்வங்களும் இந்த வருடம் முழுவதும் பொங்கி பெருகும். அந்த காவிரி தாயின் ஆசியினாலையும் அந்த கங்கா தேவியின் ஆசியினாலையும். அதனால் நீங்கள் இந்த மாதிரியான பொருட்களை வாங்கி எளிமையாக பத்து இருபது ரூபாய்க்கு நம்ம வந்து வாங்கி வச்சாலே போதும். அதனால் நீங்கள் எல்லாருமே இந்த மாதிரியான பொருட்களை எளிமையாக வாங்கி வச்சு இந்த ஆடிப்பெருக்கு அன்னைக்கு உங்கள் வீட்டில் வழிபாடு வந்து செய்யுங்க. நிச்சயமாக உங்கள் வீட்டில் பல்வேறு செல்வங்களும் பொங்கி பெருகும். இது இது மாதிரி பயனுள்ள பல பதிவுகளை தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறங்க வீவர்ஸ். Thank you.